அனைவருக்கும் வணக்கம். புனித பத்திரிசியார் கல்லூரியில் இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு உயர்கல்வி கற்று வெளியேறிய மாணவர்கள் புலம்பெயர்ந்து வாழ்ந்து வரும் சூழலிலும் தாயகத்தில் வாழும் நண்பர்களுடன் இணைந்து சமூக மேம்பாட்டு திட்டங்களை முன்னெடுப்பதற்காக செங்கதிர் என்ற அமைப்பை உருவாக்கி ஒரு வருட காலத்தில் அவர்கள் ஆற்றியிருக்கும் பணிகளை பார்க்கின்ற பொழுது வியப்பாக இருக்கின்றது. இந்த ஒரு வருட காலத்தில் ஏறக்குறைய முப்பது செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இருப்பது ஒரு சாதனைக்குரிய விடயமாகும். போரினால் பாதிக்கப்பட்டவர்கள், வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், வறுமை கோட்டின் கீழ் வாழ்பவர்கள், மாணவர்கள், வயோதிபர்கள், நோயாளிகள் இவர்களை தரம் பிரித்து இவர்களுக்காக உன்னதமான பணியை அவர்களது வாழ்வாதாரத்தை வழங்கி பாரிய பொறுப்பினை ஏற்று செயற்படுத்தி வருகின்றார்கள். இவர்களை உருவாக்கிய ஆசிரியர்கள் நானும் ஒருவர் என்பதை இட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்கழி மாதம் முப்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு ஒரு வருட நிறைவு நாளை கொண்டாடும் இந்நிகழ்வில் பத்திரிசிய குடும்பம் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றது. இவர்களது அர்ப்பணிப்பு மிக்க பணி சிறந்தோங்க இறையாசீர் வேண்டி நிற்கின்றோம். ஈற்றில் பத்திரிசிய கல்லூரி பழைய மாணவர்களும் இந்த செங்கதிர் அமைப்பில் இணைந்து செயற்படும் அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.